ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது Pasumaiveedu organic garden and vlog. இங்கே பாருங்கள், என் மாடி தோட்டத்தில் இருக்க சாமந்தி பூச்செடிங்க. வருஷம் வருஷம் வந்து இந்த மாதத்தில் வந்து இந்த சாமந்தி செடியோட அப்டேட்டை கொடுத்துருவேன். அதே மாதிரி இந்த வருஷமும் நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே கொடுக்குறேங்க. ஒத்த செடி தாங்க இது. இந்த செடியோட வயசுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3-4 வருஷம் மேலேயே வச்சுருக்கேன். லாஸ்ட் டைம் பக்கெட்டில் இருந்தது, பிளாஸ்டிக் பக்கெட்டில். இந்த வாட்டி வந்து ஒரு பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். சாமந்தி செடியை பொறுத்த வரையும் இந்த நவம்பர், டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி வரையுமே வந்து நல்ல பூ எடுக்குங்க, நிறைய பூக்கும். அண்ட் என் மாடி தோட்டத்தில் இருக்க சாமந்தி பூ செடி பாருங்கள், எவ்வளோ ஆயிரக்கணக்கான மொட்டுக்கள் வச்சுருக்கு. இந்த ஆயிரக்கணக்கான மொட்டுக்கள் வந்து உங்கள் வீட்டு சாமந்தி செடியிலையும் வந்து வரணும்னா நான் சொல்கிற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், நான் டே பை டேவோட அப்டேட்டை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மொட்டில் இருக்கும் போது எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் பூ கொஞ்சம் விரியும் போது எப்படி இருக்குது. இதே மாதிரி மொட்டு வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி செடி இந்த அக்டோபர் மழை முடிஞ்சு நவம்பர் முதல் வாரத்திலே வந்து செடியை வந்து பராமரிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு ஒன்ஸ் ஒரு கைப்பிடி அளவு மண்புழு உரம் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் சின்ன சின்னதாக தெரியும் பார்த்தீங்களா? ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பயோ ஃபர்டிலைசர் கண்டிப்பாக சேர்க்கணும். முக்கியமாக வந்து azospirillum, phospho bacteria, potash bacteria, trichoderma viride இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மண்ணில் போட்டு கலரி விட்டு தண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வேர்பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வேப்பம் புண்ணாக்கு வந்து மண்ணில் போட்டு கலந்து விட்டு தண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த மொட்டுக்கள் விரியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் வச்சுருந்தீங்கன்னா மீன் அமிலம் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 3 ml add பண்ணிவிட்டு ஈவினிங் டைமில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்படி இல்லை உங்ககிட்ட பஞ்சகாவியா இருக்குனாலும் நீங்கள் பஞ்சகாவியா வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அதில் வந்து இருக்க நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் சத்து எல்லாமே வந்து செடி முழுசாக எடுத்து பூக்கள் வந்து நல்லா வந்து விரிவடையும். ப்ளஸ் நோய் தாக்குதலும் வந்து இருக்காது. சாமந்தி பூ செடியில் வந்து இந்த மொட்டுக்கள் வர டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் காஞ்சி போயிடும், இல்லைன்னா வந்து பூக்கள் வந்து பூக்காமலே இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து சில வகையான பூச்சி தாக்குதல் தான் அந்த மொட்டுக்கல்ல. ஸோ அதனால நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்கள் சாமந்தி பூச்செடியும் உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி வந்து ஆயிரக்கணக்கான மொட்டுக்கள் வச்சு பூ வந்து உங்களுக்கு ரெகுலராகவே வந்து கிடைக்கும் இந்த சீசன் முடிகிற வரையும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி பூ செடி இதே மாதிரி வந்து பூ பூக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து வந்து ரொம்ப தேவை. ஸோ அது பூ நல்லா பூக்கிற டைம்ல என்ன பண்ணுங்க, ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழ தோல் இருக்கு பார்த்தீங்களா, அதை நல்லா வந்து காய வச்சு அதை வந்து பொடி ஆக்கிக்கோங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ராக் ஃபாஸ்பேட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பழைய சாம்பல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மண்ணில் வந்து ஒரு தொட்டிக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுட்டு இந்த கலவையை வந்து மண்ணை வந்து நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்டு தண்ணி விட்டாவே உங்கள் செடி வந்து பூக்காத செடியும் வந்து இது மாதிரியான ஆயிரக்கணக்கான மொட்டுக்கள் வச்சு பூ வந்து பயங்கரமாக பூக்குங்க, ரொம்ப பூத்து குலுங்கும், உங்களுக்கு வந்து சொல்லவே வேண்டாம். மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்கள் வீட்டு சாமந்தி பூ செடியிலையும் டெய்லி வந்து உங்களுக்கான சாமந்தி பூவை வந்து அறுவடை பண்ண முடியும். இன்னைக்கு வந்து எனக்கு கிடைச்ச அறுவடை. ஸோ டெய்லி டெய்லி இதே மாதிரி வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே வருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ செடியில் பூக்கள் பூத்து முடிச்சிருச்சுன்னா அதை வந்து உடனே கட் பண்ணிடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா மீதி பூக்கள் வந்து பூக்காது அண்ட் உங்கள் செடியும் வந்து ரொம்ப கம்மியாகவே பூக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நான் சொன்ன டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சாமந்தி பூச்செடி கூட பயங்கரமாக இதே மாதிரி பூத்து குலுங்கோங்க. நன்றி, வணக்கம்.